தந்தையே, இன்று 21/12/2025 ஞாயிற்றுக்கிழமை, ராகு காலம் முடிஞ்சு சிவனுக்கு சிறப்பு தீபாராதனை. இன்றைய அபிஷேக உபயதார் என் அன்புக்குரிய விஜயநாராயணன் அவங்களுடைய அன்பு மகள் ஹரிணி அவளுக்கு உடல்நல கொஞ்சம் தலைவலி பிரச்சனை சரி பண்ணி கொடுக்கணும். கமலா ராமசாமி அமெரிக்கா, அவங்களுக்கு ஞானசக்தி கிரியாசக்தி கொடுத்து அவங்க குடும்பத்தை பாதுகாக்கணும். என் அன்புக்குரிய மூன்றாவது வாரம் வருகை தந்திருக்கிற நல்ல நண்பர், என் பேர் கொண்டவர் R Arul, Salem share market real estate, அவர் மனைவி மக்கள் பிள்ளைகள் குடும்பம். அவருடைய இடம் வந்து பிரச்சனை, விற்க முடியாத அவஸ்தைப்படுறார். உன் பாதத்தை தொட்டு வேண்டார். அது 1/1/2026 உள்ள அந்த இடத்த முடிஞ்சு அவர் கடன் பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி பண்ணணும். அவர் மன நிம்மதியாக வாழணும். அவர் உடம்புல ஸ்கின் எல்லாம் சரியாகணும். அவர் குடும்பத்தை நீ பாதுகாக்கணும் வேண்டிக்கிறேன். இங்கே யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ, வணங்கி கொண்டிருக்கிறாங்களோ, பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, இன்றைய பூஜைக்கு உபயம் செய்த அத்தனை வள்ளல்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த படம் விழுகிறதுக்கு 10 தடவை குனிஞ்சு குனிஞ்சு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கு. அவ்வளோ சரியா அந்த நிலை வந்தால் தான் வைக்க முடியுது. அப்போ தான் அது நிற்கிது. இல்லைன்னா அது தடுமாற்றமாக இருக்கும். புரிஞ்சிக்கல. லட்சக்கணக்கான மக்கள் போய் 6 மணி நேரம், 5 மணி நேரம், 10 மணி நேரம் நின்று தரிசனம் பண்ணுறாங்க. என் கருத்துக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் எந்த கடவுளும் இப்படி சித்திரவதை அனுபவிக்கணும்னு சொன்னதா சரித்திரமே கிடையாது. மலையை அங்க பிரதேசம் பண்றது, குழந்தைய வச்சு நடக்க வைக்கிறது, தூக்கின்னு போறது, இது எல்லாம் எந்த இடத்துலையும் கடவுள் சொல்லலைங்க. நீங்களே மூட பழக்கத்தை வகுத்துட்டீங்க. மனமே கோயிலுங்க. அப்போ உங்ககிட்ட மனம் இல்லையா? அப்போ உங்க வீட்டில் கோயில் இல்லையா? வீட்டில் போட்டா இல்லையா? அப்போ உங்ககிட்ட பக்தி இல்லை. தப்பு பண்ணிட்டு கோயிலில் போய் அந்த தப்பை மன்னிக்கிறதுக்காக கோயிலுக்கு வர்றீங்க. அதானே பொருள் அது. எங்கிருந்து வேண்டினும் அங்கிருந்து அருள் புரிவேன் அருட்பெருஞ்சோதினார் வள்ளல் பெருமான். அதே அண்ணாமலையார் திருப்பி சொல்றார், நினைத்தால் முத்தி தரும் தலம் அண்ணாமலை. என்ன நினைங்கடா, நான் உங்ககிட்டயே வரேன்.
என்கிட்ட ஏன் வந்து சிரமப்படுறீங்க? 2026 இந்தியாவில் இருக்கிற உலக புகழ்பெற்ற கோயிலுக்கெல்லாம் ஆபத்து. புரிஞ்சுங்க. இந்த கூட்டத்தை தவறுங்க, ஃப்ரீயா போகணும். இந்த கம்பி வேலியெல்லாம் தூக்குங்க. இந்த கம்பி வேலியெல்லாம் தூக்குனாதான் வாஸ்து சரியா இருக்கும். அது கம்பி சனியினுடைய ஆதிக்கம். எல்லாருக்கும் ஆட்டி படைச்சிடும், உங்களையும் ஆட்டி படைக்கும், எல்லாரையும் ஆட்டி படைக்கும். அதனால வர்றவங்க பயபக்தியோட சாமி கும்பிடணும். ஒரு க்ஷண நேரம் அவங்க பிரார்த்தனையை கடவுள்கிட்ட வைக்கணும். அவங்க வேண்டுதலை நிறைவேறணும். அதுதானே மனசு. அது கூட ஒரு கோயில் இந்த இந்தியாவில் கையை பிடிச்சி இழுத்துறதும், தள்ளி விடுறதும், அடிக்கிறதும், ஆளை வச்சு அடிக்கிறது, இதெல்லாம் அரக்கர்கள் செய்கிற வேலையை மனுஷன் செய்துக்கிட்டு இருக்கான். ஆறு அறிவு படைச்சவன்றாங்க. அரசன் நின்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். சிவனை பற்றி உங்களுக்கு தெரியாது. சிவன் பயங்கரமானவர், புரிஞ்சுங்க. பயம் இருந்தால் தான் பக்தி இருக்கும். இப்போ தீபாராதனை எல்லாருக்கும் எல்லாரோடும் கிடைக்க பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பூஜையை நிறைவு செய்கிறேன். நான் எவனும் இந்த ஊரில் எவன்கிட்ட போய் 10 பைசா எவன்கிட்ட வச்சு நீராதனை டைம் ஆச்சு வைங்க. வயசானவங்க ஒரு செகண்ட்ல முடிக்கணும். எடுத்துன்னு போங்க போங்க. சர்வ ஈஸ்வரா, இன்றைய பூஜை உனக்கு அபிஷேகங்கள்லாம் நிறைவா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிரமப்படுறேன் ஈஸ்வரா. அடியேன் என்னை நீ பார்க்கணும், என் தேகத்துக்குள்ள நீ புகுந்துக்கணும். என்றும் 16 மார்கண்டையன் போல எனக்கு அடுத்த ஜனனம் வேண்டாம், அடுத்த பிறவியும் வேண்டாம். என் உடல் அழியக்கூடாது, என் உயிர் உன் பாத திருவடியில சேரணும். வலி இல்லாமல், மரண பயம் இல்லாமல், தொல்லை இல்லாமல் என் உயிர் உன் திருவடியிலே சரணாகதி ஆகணும் பகவான். நான் ரொம்ப கால நாளா அடியேன் குடும்பம், பிள்ளை, மகள், பேர குழந்தைகளுக்கு ஈஸ்வரா நீ பாதுகாப்பா இருக்கணும். எனக்கு யாரெல்லாம் உண்மையா சேவை செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் நீ பாதுகாக்கணும் ஈஸ்வரா. நல்லவங்க இருந்தால் தானே நான் பலமாக செய்ய முடியும்.
இன்னைக்கு பேசணும். இன்னைக்கு எவ்வளோ சிரமப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு உன் திருவருளை பெறுவதற்கு போராடுறேன். ஆனால் நீ எந்த இடத்துல இருக்கன்னு எனக்கு தெரியல. திருக்கைலத்துக்கு போகிறாங்க, ஹரித்துவார் போகிறாங்க, பத்ரிநாத் போகிறாங்க, ரிஷிகேஷ் போகிறாங்க, பஞ்சபூத ஸ்தலம் போகிறாங்க. நான் நினைக்கிறேன், ஈஸ்வரா, சிதம்பர தெய்வமே, ஞான குருவே, ஈஸ்வரன் என் கருவறையில் நான் பூஜை பண்ணி வேண்டுகிற நேரத்தில் ஒரு க்ஷண நேரம் நீ இந்த கருவறையில் வர்றதா நான் அறியணும். நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது தான் எனக்கு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். எல்லாருக்கும் பிரச்சனை, குடும்பத்தில் யாருமே பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குதுங்க. இதை யாரும் சொன்னாலும் காது கொடுத்து கேட்குற அளவுக்கு குடும்பத்தில் இல்லைங்க. அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு சரியா இருக்குது. இதுக்கெல்லாம் மருந்து நல்லவங்களுக்கு துணையாக இருக்கணுங்க. அவங்க என்னெல்லாம் பாவம் பண்ணியிருந்தாங்களோ அவங்க திருத்து அவங்களை நல்வழிப்படுத்து. நான் இப்பொழுது நவசக்தி வராகி அம்மன் கிட்ட போகிறேன். வராகி அம்மன் மனசார இன்னைக்கு உத்தரவு கொடுக்கணும், நல்லா ஆசீர்வாதம் பண்ணணும். ஏதேனும் குறைகள் குற்றங்கள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளணும். நான் அடியேன் சிறியவன், ஏதேனும் தவறுகளும் இருக்கலாம், பிழைகளும் இருக்கலாம் வாழ்க்கையில், அதை மன்னித்து உங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கும் துணையாக இருக்கணும். வடலூர் வள்ளல் பெருமான் வழிகாட்டியாக இருக்கணும். ஒரு கல்யாண பத்திரிக்கை மடியில் வச்சுருக்கேன், அது சிறப்பாக நடத்தி கொடுக்க உங்கள் பொற்பாத திருவடி கமலத்தை பிரார்த்தித்து நான் வராகி அம்மனுக்கு சொல்கிறேன்ப்பா, உங்கள் ஆசீர்வாதம்.